நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 70 வயதிற்கு மேற்பட்ட ரேஷன் அட்டையில் பெயர் உள்ள சீனியர் சிட்டிசன்களுக்கு Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக ரேஷன் அட்டையில் குடும்ப அட்டையில் பெயர் இருக்கக்கூடிய 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் சீனியர் சிட்டிசன்களுக்கு என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது? ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா? அரசு தரப்பில் ஏதேனும் புதிய தகவல்கள், கூடுதல் சலுகைகள் பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா? தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களும் 70 வயதிற்கு மேற்பட்ட கூடிய சீனியர் சிட்டிசன்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு என்ன வகையான சலுகைகளை பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய குடும்ப அட்டைதாரர்களுக்கு அவ்வப்போது சிறப்பு சலுகைகளும் முக்கிய அறிவிப்புகளும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது குடும்ப அட்டை வைத்திருக்கும் முதியவர்கள், மூத்த குடிமக்கள், வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்கள் பயன்பெறும் வகையில் கூடுதல் சிறப்பு சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றுவது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்வோம். தமிழ்நாட்டில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை சென்னையில் ஆகஸ்ட் 12ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: அரசு வழங்கும் பல்வேறு சேவைகளை மக்களின் வீடு தேடி சென்றடைய செய்யும் தமிழ்நாடு அரசின் உயரிய எண்ணத்தின் அடுத்த கட்டமாக மாநிலத்தில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் 12ஆம் தேதி சென்னையில் தொடங்கி வைக்கப்பட்டது. மக்கள் நலன் சார்ந்த இந்த திட்டம் சிறப்பு கவனம் தேவைப்படும் பிரிவினரின் வாழ்வை மேம்படுத்துவதுடன் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இத்திட்டத்தின் வாயிலாக 34,809 நியாய விலைக் கடைகளைச் சேர்ந்த 70 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கொண்ட 15,81,364 குடும்ப அட்டைகளில் உள்ள 20,42,657 பயனாளர்களுக்கும் 91,969 குடும்ப அட்டையில் உள்ள 1,27,797 மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஆக மொத்தம் 16,73,333 குடும்ப அட்டையில் உள்ள 21,70,454 பயனாளர்களுக்கு அவர்தம் இல்லங்களிலேயே குடிமைப் பொருட்களை விநியோகம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது.
இத்திட்டத்தில் பயன்பெற தகுதியுள்ள குடும்ப அட்டைகள் மற்றும் பயனாளிகளின் விவரம் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையிடமிருந்து பெறப்பட்டு கள அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் மின்னணு எடை தராசு இயந்திரம் உள்ளிட்ட உபகரணங்களுடன் மூடிய வாகனங்களில் குடிமைப் பொருட்களை பாதுகாப்பாக தகுதியுள்ள பயனாளர்களின் இல்லத்திற்கே சென்று நியாய விலைக் கடை விற்பனையாளர்கள் விநியோகிப்பர். 70 வயதிற்கு மேல் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளியின் வீட்டுக்கே சென்று குடிமைப் பொருட்கள் வழங்குவதால் அரசுக்கு ரூபாய் 30.16 கோடி செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ள மக்கள் நலன் சார்ந்த திட்டம் நலிவுற்ற பிரிவினரின் வாழ்வாதாரத்தை சிறப்புற செயல்படுத்தவும் அவர்தம் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும். இந்த திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய குடும்ப அட்டைதாரர்கள் விவரங்கள் சேகரிக்கப்பட்டு அவற்றின் மூலமாக தகுதி உடையவர்களுக்கு வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் வகையில் புதிய மாற்றம் நடைமுறை செய்யப்பட்டுள்ளதால் குறிப்பாக 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளி நபர்கள் இதன் மூலமாக எளிய முறையில் ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் பெறும்போது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் பெறுகிறது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.